தங்கச்சி பிரெக்னன்சியா இருக்கு, சரியா?
பிரெக்னன்சியாவா?
ஆமா.
பிரெக்னன்சியா எப்படி டாக்டர்?
ஏன் என்னாச்சு?
எப்பல
எனக்கு என்ன தெரியும்? தலை சுத்தலு.
உனக்கு என்ன தெரியுமா? டாக்டர் சொல்ற உண்மையா?
ஏன் என்னாச்சு?
டாக்டர், புருஷன் ஓடி ஒரு வருஷம் ஆச்சு டாக்டர்.
புருஷன் ஓடி ஒரு வருஷம் ஆச்சா?
ஆமாம்,
டாக்டர் ஒரே வாந்தியா எடுத்துக்கிட்டு இருக்கு டாக்டர். நைட்டுலேருந்து வாந்தியா, அது என்னன்னு தெரியல.
நைட்டுல ஒரே வாந்தி டாக்டர்.
ஏன் என்னாச்சு? எதுவும் மாற்றி சாப்பிட்டீங்களா? கையை கொடுங்க.
சாப்பிட்டா வாந்தி வந்துட்டே இருக்கான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், ஒரே வாந்தி, தலை சுத்தல், அவ்வளோதான் சார்.
சாப்பிட்டா எது சாப்பிட்டாலும்
ஏன் ஏதாவது பழைய இது நேற்று உள்ளது காலையில் சாப்பிட்டீங்களா? சுட வச்சு சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர்.
எது கேட்டால் சொல்ல மாட்டேங்குது டாக்டர்.
மாற்றி எதுவும் சாப்பிட்டுச்சா?
சொல்ல மாட்டேங்குது, சொன்னாதான் தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், ஒரே தலை சுத்தல் அதுதான்.
ஆ, சாப்பிட்டா வாந்தி வருதா?
சாப்பிட்டா வாந்தி வந்து வருதான்.
சாப்பிட்டா வாந்தி வரும், ஒரே தலை சுத்தல் அதுதான்.
சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சோடனே வாந்தி வருதான். என்னாச்சுன்னு தெரியல.
ஆச்சா தன்மை சளி எது இருந்துச்சா?
இல்லை டாக்டர், எது சொல்லுமா, எதா இருந்தாலும் சொல்லு.
அதனால இல்லை டாக்டர், அதனால டாக்டர்
இல்லை, அதெல்லாம் இருந்தால் தான் வரும். அது இல்லைங்கிறிய, சும்மாலாம் வாந்தி வராது.
ஒரே தலை சுத்தல், ஒரே மயக்கம், அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சரி, நேற்று நைட்டு என்ன சாப்பிட்டீங்க?
நைட்டு சாப்பிடவே இல்லை டாக்டர், ஒரே தலை சுத்தல்.
சாப்பிடல
ஏதாவது கெட்டு போன பொருளை சாப்பிட்டீங்களா?
அதனால இல்லை டாக்டர்,
நைட்டு உள்ள பொருளை காலைல சுட வச்சு எதுவும் சாப்பிட்டீங்களா?
அதனால
தெரியல டாக்டர், இதான் சாப்பிட்டுச்சு. சொல்லு எதா இருந்தாலும்.
எது காலையில் சாப்பிட்டியா இல்லையா?
இல்லை டாக்டர், ஒரே தலை சுத்தல், ஒரே மயக்கம் தான்.
சாப்பிடவே இல்லையா? சும்மா எதுவும் தலை சுத்தாத. திரும்புங்க, அது என்னன்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு கண்டிஷன்.
ம்.
கொஞ்சம் மூச்சு நல்லா இழுத்து விடுங்க பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நல்லா இழுத்து விடுங்க. கொஞ்சம் திரும்புங்க, கொஞ்சம் திரும்புங்க. கையை கொடுங்க, கையை கொடுங்க.
என்ன டாக்டர்?
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்களா?
நீங்கள் யாரோ கணவரா?
சி இல்லை இல்லை டாக்டர், நான் என்ன டாக்டர்?
அண்ணானா? நீங்கள் கவலைப்படுறதுக்கான ஒன்றும் கிடையாது. நீங்கள் எதுவும் கவலைலாம் படாதீங்க. உங்கள் தங்கச்சி பிரெக்னன்சியாக இருக்குது, சரியா?
என்னாச்சு? பெர்கன்சியாவா?
ஆமாம்.
பெர்கன்சியா எப்படி டாக்டர்?
ஏன் என்னாச்சு?
எப்பல
எனக்கு என்ன தெரியும்? தலை சுத்தலு.
உனக்கு என்ன தெரியுமா? டாக்டர் சொல்ற உண்மையா?
ஏன் என்னாச்சு?
டாக்டர், புருஷன் ஓடி ஒரு வருஷம் ஆச்சு டாக்டர்.
புருஷன் ஓடி ஒரு வருஷம் ஆச்சா?
ஆமாம்.
ஆமாவா?
ம்.
டாக்டர் எதுவும் பொய் சொல்லாத, நல்லா பார்த்து சொல்லுங்க டாக்டர்.
ஏங்க நல்லா செக் பண்ணி சொல்லிட்டாங்க, எல்லாமே சரியா தாங்க இருக்கு.
ஏய் என்னடா ஆச்சு சொல்லல?
என்னமா ஒரு வருஷம் ஆச்சுங்கிற எப்படிம்மா அது? என்னம்மா அது? யா புருஷன் ஓடி
புருஷன் ஓடி போயிட்டாரு சார்.
இப்ப வேற என்ன எப்படி
பண்ணா இது எப்படி? இது
டாக்டர் போய் சொல்லுவாருண்ணே, நான் மாசமானா இல்லைண்ணே.
பொய் சொல்றதா எனக்கு வேலையாம்மா?
டாக்டர்?
ஏமா பொய் சொல்றதா எனக்கு வேலையா?
பொய் சொல்ல எனக்கு வேலையா?
ரெண்டு பேரும் முதல்ல வெளியே போங்க,
ஏய் நீ எதுவும் போய் சொல்லாத
நான் என்ன பொய் சொல்ல போறேன்?
ரெண்டு பேரும் வெளியே போங்க முதல்ல.
டாக்டர்.
மென்டலில் யார் உள்ள விட்டது? இந்த பண்ண வீட்டுக்காரர் ஒரு வருஷம் போயிட்டாருங்க, இந்த பொம்பளை கன்சீவா இருக்கு, அந்த ஆள் கேட்டா சண்டை விட்டுக்கிட்டு இருக்கா.
ஏய் உண்மையை சொல்லுமா, என்னம்மா நடந்துச்சு?
நீங்க வெளியே கூட்டு போங்க அம்மா, நீ வெளியே போங்கம்மா முதல்ல.
ஏய் உண்மையை சொல்லுமா, என்னம்மா நடந்துச்சு?
வெளியே போ, வெளியே போ.
இப்போ டாக்டர் சொன்னா உண்மையா?
சத்தியமா இல்லைண்ணே, இல்லைண்ணே, சத்தியமா இல்லைண்ணே.
சொல்லுமா, என்ன நடந்துச்சுன்னு.
நான் டாக்டர் சும்மா சொல்றாருண்ணே.
சும்மா சொல்றாரா அவர்?
ஏனே நீ வேற, ஒரு டாக்டர் மாதிரி இல்லைண்ணே.
டாக்டருமா. அம்மா அம்மா உண்மையை சொல்லுமா.
ஏனே நீ வேற,
இப்போ வேற ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுவேன், இப்போ வேற ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுவேன்.
சத்தியமா இல்ல. வேற ஆஸ்பத்திரி வாமா கூட்டு போ.
இப்போ அவர் சொன்னா என்ன உண்மையா இல்லையா?
சத்தியமா இல்லைண்ணே. வேற எந்த ஆஸ்பத்திரி வேணா?
எதுக்கு வாந்தி எடுத்தாப்பா? வாந்தி வந்தான் சொல்றாரு.
தலை சுத்தலுண்ணே.
தலை சுத்தலா?
ஏம்மா, உண்மையை சொல்லுமா. எதா மறைக்காத.
நான் ஏன் உன்ட்ட மறைக்க போறேன்? சத்தியமா தலை சுத்தல் மட்டுமே, வேற ஒண்ணும் கிடையாது.
டாக்டர் போய் சொல்ல மாட்டாரு. நீ ஏன் நீ டாக்டர் தப்பா பேசுற?
நான் ஏன் தப்பா பேச போறேன்? வேணா வேற ஆஸ்பத்திரி கூட்டு போறியா? சத்தியமா தலை சுத்தல் மட்டுமே, அதனால தான் நான் மயக்கம் வந்துச்சு எனக்கு.
தலை சுத்தலாம் சொன்னா மறைக்காத சொன்னா, ஏதாவது நடந்திருக்கு.
சத்தியமா இந்த மயக்க நான் ஏன் மறைக்க போறேன்? சத்தியமா தலை சுத்தல் மட்டும்தானே.
ஏய், ஏன் சொல்லு, சொல்லவே மாட்டியா?
சத்தியமா இல்லனே.